மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் உங்களுக்கு நூற்றி பதினாலாவது குழுக்கள். நம்ம நேற்றே சொன்னோம் C board தான் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும். C board ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிட்டாங்க. மற்றபடி நம்ம வந்து இதில் வந்து ஜீரோ கிடச்சது, இதுலேயும் நமக்கு ஜீரோ கிடச்சி. C போர்டில் ஒன்றாம் நம்பர் நம்ம என்ன சொன்னோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இரநூத்தி ஐம்பத்தொன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று நமக்கு செம்ம வின்னிங்கு. நம்ம C board ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கணிச்சிருந்தோம், இதுதான் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தோம். பட்டு மற்றபடி ஜீரோவில் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. நமக்கு டபுள்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டபுள் நம்பராக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோன்னு வச்சுருக்காங்க. அப்போ இதுலேயும் நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி மூணு மூணு ஜீரோ வச்சுருக்காங்க பாருங்கள். எழுபது அறுபது ஜீரோ ஒன்றுன்னு வச்சுருக்காங்க. அப்போ நமக்கு என்ன வருது அப்படின்னா ஜீரோ தான் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ வச்சுருக்காங்களா, ஜீரோவுக்கு ஜீரோ வச்சுருக்காங்களா, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ வச்சுருக்காங்களா, அதே ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு மறுபடியும் ஒரு ஜீரோ யாருக்காச்சும் ஆல் போர்டில் வருது அப்படின்னா தாராளமாக எடுங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி மூணு ஜீரோ கொடுத்துருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ஜீரோ கொடுப்பாங்க. கொடுக்குறக்கான வாய்ப்பு அது C போர்டில் கொடுக்கலாம், இல்லை பி போர்டில் கொடுக்கலாம், அல்லது ஏ போர்டில் கொடுக்கலாம். ஏ போர்டில் கொடுக்குறத விட எனக்கு பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் தான் கொடுக்குறக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதை எதிர்பார்த்தா நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்தால் சி போர்டுலேயும் அல்லது பி போர்ட்லேயும் தான் நமக்கு என்ன வரணும், ஜீரோ வரணும். வேறு எதுலேயும் வராது. ஏ போர்டில் கூட வர சான்ஸ் இல்லை. இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நமக்கு இங்க எட்நூறு அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஏழ்நூறு அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா. அப்போ நமக்கு அதே சேம் நம்பரை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்குங்க பாருங்கள். இரநூறுன்னு அடிச்சிட்டாங்களா, நூறுன்னு அடிச்சிட்டாங்க பார்த்தீங்க. எப்படி இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம் சரிங்களா. அதே மாதிரி இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ எட்நூறுன்னு அடித்து அதுக்கப்புறம் ஜீரோ ஜீரோ ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இரநூறுன்னு அடித்து ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா. இதை வச்சு பார்க்கும்போது இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வருங்க, நாளைக்கு இதே சேம் நம்பர் வருமானா கொஞ்சம் மேட்சிங் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது என்னம்மா நம்பருங்கிறதையும் பார்க்குறேன். ஏன்னா நமக்கு இந்த கிராஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, கோடு போட்டே காட்டுருமே, இந்த கிராஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, இதே மாதிரி தான் நமக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நமக்கு இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. அதே சேம் நம்பரு, அதே மெத்தேடு, அதே ஃபாலோ பண்ணி நம்ம ஆடுவோம். கண்டிப்பாக அதே மாதிரி தான் நமக்கு நாளைக்கும் வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா. இப்போ எப்படி கொடுத்துருக்காங்க, மேலே கீழே ஒரே மாதிரி நம்பரா. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அந்த ஏலியன்ஸ் காட்ட மாதிரி எட்டு ஜீரோ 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 ஏழு, அதே மாதிரி ரெண்டு ஜீரோ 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 ஒன்று. இப்போ இந்த மெத்தடை தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்மளும் நாளைக்கு ஆட போகிறோம். நாளைக்கு என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு இது எனக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க.
எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ட்ரையல் நம்பர். அதுபோக நாளைக்கு வந்து பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காருண்யா ப்ளஸ்ஸு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது குழுக்கள். சரிங்களா? அதையும் பார்த்தோம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு முந்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு. இது நம்ம ஃபுல் டிஜிட்டே கொடுத்துருந்தோம். போன வாரத்தில் ஒன்று ரெண்டு மூணுன்னு கொடுத்துருந்தோம். இப்படி மாற்றி கொடுத்தோம். ஆனால் அடித்த நம்பர் டேரெக்டாக வந்து ஒன்று மூணு ஒன்று ரெண்டுன்னு வந்துருச்சு. சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணுங்கிறது நம்ம போன வாரம் என்னங்க சம்மந்தமே இல்லாத நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. நமக்கு அப்படி தான் வந்துச்சு. நம்ம கொடுத்துருந்தோம் ஒன்று ரெண்டு மூணு தான். ஏன்னா மேலே வந்து பெரிய நம்பர் வச்சுருக்காங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, அதுக்கு கொஞ்சம் ரொம்ப சின்ன நம்பர் தான் வைப்பாங்கன்னு சொல்லி ஒன்று ரெண்டு மூணு நம்பரை எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் வச்சுருக்காங்க ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு. அதோட கொஞ்சம் பெரிய நம்பர் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒன்பதாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் வருமானா இல்லை. அது போக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ ஒன்று. நான் தான் சொன்னேன் இல்லையா, போன மாதத்தில் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் வந்து நமக்கு ஜீரோ ஜீரோ ஏழுன்னு ஆடினாங்க. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு ஜீரோ ஜீரோ ஒன்று அடித்தாங்க இல்லையா. இதே மாதிரி இன்னும் மொத்தம் எத்தனை ட்ரா இருக்குன்னா முப்பது ட்ரா இருக்குது. முப்பது ட்ராவில் என்ன லாஸ்ட்டு ட்ரா வந்து முப்பதா முப்பதாம் தேதி இருக்குது. ஏ ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது. இதுக்குள்ளே நமக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் இந்த மாதிரி ஜீரோ வச்சு ஒரு நம்பர் அடிப்பாங்க. இப்போ ஒரு ஒரு கட்டம் ரெண்டாவது கட்டம் வந்துருச்சா, இதே மாதிரி மூணாவது இந்த இடத்துல ஒரு கட்டம் வரும். சரிங்களா? அப்படி வரப்போ அதே மாதிரி நம்பர்கள் வந்து மூணு டைம் வரும். அப்படி வரக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதை எதிர்பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக அடுத்த ட்ராவிலையும் நமக்கு இந்த மாதிரி ஜீரோ ஜீரோ அது ஒன்று ஜீரோ ஜீரோன்னு வச்சு அதுக்கப்புறம் ரெண்டுன்னு வைக்கலாம். இல்லை இடையில வேறு ஏதாவது ஆறு ஜீரோ ஜீரோன்னு வச்சு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது நம்பர் வைக்கலாம். எப்படி வேணாலும் வைக்கலாம். வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மறுபடியும் அதே மாதிரி இருக்குது. சரிங்களா? அதை தான் இங்கே நம்ம பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். நம்முடைய முந்நூற்றி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி பன்னெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, அதுதான் கொடுத்தாங்க. ட்ரையல் நம்பர் வந்து முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதே மாதிரி போன வாரம் உங்களுக்கு காருண்ய ப்ளஸில் ஆடப்பட்டப்ப முந்நூற்றி பத்தொம்போது. சரிங்களா? முந்நூற்றி பன்னெண்டு முந்நூற்றி பன்னெண்டுன்னு தான் ஆடினாங்க. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன வச்சுருக்காங்க உங்களுக்கு இது. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகும். நாளைக்கும் ஒரு அருமையான நீங்கள் இன்றைக்கி செம்மையாக ச செம்மையாக சி போர்டு தட்டி தூக்கியிருந்தாங்க. எனக்கு நல்லா தெரியும் சி போர்டில் ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் வரும்னு. அதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம். நான் என்ன சொன்னேன், நானூற்றி முப்பத்தி ஒன்று வருங்க, தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னால். அதே மாதிரி இங்கேருந்து வந்து இரநூத்தி ஐம்பத்தொன்று இங்கே இந்த மே நம்பர் மேட்ச் ஆகலைன்னா கூட இந்த பக்கமும் மேட்ச் ஆகுதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. நானூற்றி முப்பத்தொன்று மேட்ச் ஆகலைன்னா கூட இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று மேட்ச் ஆகுதுங்க. இந்த ரெண்டு பேட்டர்னுமே நமக்கு செம்மையாக கிடச்சிது. அதனால் நீங்கள் இதை எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் நம்ம சொல்லும் போதே நம்ம வந்து நேற்று வந்து இங்கே நூற்றி பதினொன்று வந்தோடனே నాకు சி போர்டு தான் ஒன்றாம் நம்பர் வரும். ஏன்னா மூணுக்கு ஒன்று தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு.
எப்பயுமே மூணாம் நம்பருக்கு தான் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வைப்பாங்க. அதுதான் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம் நேற்று, சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வரப்போகுது, வளவளன்னு பேசாதீங்க. ஏ போர்டு என்ன வரப்போகுதுன்னா ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா ஜீரோக்கு ஆறு தான். நான் எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஜீரோக்கு ஆறு தான் கொடுப்போம், மாற்றி கொடுக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா ஜீரோக்கு ஆறு தான் முதல்ல வரக்கூடிய நம்பர், அதுதான் வரும். ஏன்னா மேலே வந்து பாருங்கள், ஜீரோக்கு ஆறு தான் வரும், வேறு எதுவும் வராது. நல்லா கவனமாக பார்த்தீங்க, ஜீரோ வந்துச்சுன்னா ஆறாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பர் தான் வரணும். ஜீரோக்கு ஆறு வருது, சரிங்களா? நாளைக்கு ஜீரோக்கு ஆறு நான் எப்போ ஜீரோ வந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்றாம் நம்பராக ஸ்டார்ட் பண்ணுவேன், இல்லைன்னா ஆறாம் நம்பர் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா அதுதான் பேசிக்கான நம்பர். ஜீரோவுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் ஒன்று அல்லது ஆறு, இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு பாருங்கள், ஜீரோக்கு ஒன்று வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம சொல்லிங்க பாருங்கள், இங்கேயும் ஜீரோக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஜீரோ வந்துருக்கு பார்த்தீங்களா? அதுதான் இந்த ரெண்டு இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. நீங்கள் ஜீரோ வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எடுத்துங்க, செகண்டு வந்து நாலு எடுத்துக்கலாம், மூணு எடுத்துக்கலாம், எப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இதுதான், சரிங்களா? அப்போ நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுல ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏன் ஏழாம் நம்பர் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். சரிங்க, சாரி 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 எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர் வந்து இல்லை, எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் ஏன் கொடுக்குறீங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எட்டுன்னு கொடுத்துட்டாங்களா? அதே மாதிரி மறுபடியும் கீழே வந்து நமக்கு ஜீரோ ஜீரோ எட்டு அப்படின்னு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ எட்டு, சரிங்களா? அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஜீரோ ஜீரோ ஆறு ஜீரோ ஜீரோ எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணி ஜீரோ ஜீரோ ஆறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜீரோ ஜீரோ வச்சுங்க பாருங்கள், ஜீரோ ஜீரோ ஆறு இங்கே கொடுத்துட்டாங்களா? மறுபடியும் இங்கே ஒரு ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஜீரோ ஜீரோ ஆறுன்னு வந்துருமா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இங்கே ஒரு ஆறாம் நம்பர் இருக்கா, அடுத்தது ஒரு ஜீரோ இருக்கா, அதுக்கடுத்து ஒரு ஜீரோ இருக்கா, அப்போ ஆறுநூறு அப்படின்னு மேட்ச் ஆயிடுச்சா? அப்போ மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, இங்கே பாருங்கள், ஒன்று ஜீரோ இருக்கா, இங்கே ஒரு ஜீரோ இருக்கா, இங்கே ஒரு ஜீரோ இருக்கா, ஆறுநூறுன்னு மேட்ச் ஆயிடுச்சா? இப்போ மறுபடியும் இங்கே ஒரு ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒன்று ரெண்டு ஆறாம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதையும் நம்ம கணக்கில் பண்ணுவோம். அது போக ப்ளஸ் ஜீரோ வந்து ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா வந்த ஆறு அல்லது எட்டு, ஏன் ஏழாம் நம்பர் வச்சிங்க, ஏழாம் நம்பர் வந்து சி போர்டில் வைக்கிறதுக்கு ஏழாம் நம்பர் மாற்றி வச்சிட்டோம், சரிங்களா? ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறு அல்லது எட்டு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிர்பார்க்குற நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் எப்படிங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பி போர்டில் போய் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்றுன்னு வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு. ஏன்னா ஐநூற்றி ஒன்று அஞ்சு ஜீரோ ஒன்று வந்துருச்சா, இந்த அஞ்சு ஒன்று ஜீரோ. அதே மாதிரி ஜீரோ அஞ்சு ஒன்று ஜீரோ வந்துருச்சா, அந்த மாதிரி ஐநூற்றி ஒன்று ஐநூற்றி ஒன்றுங்கிறது நிறையா வந்திருக்கு, ஐநூற்றி ஆறுன்னு வந்திருக்கு. அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் ஐநூற்றி ஒன்றுக்கான வாய்ப்பு இங்கேயும் இருக்குது பாருங்கள். ஐநூற்றி ஒன்று அஞ்சு ஜீரோ அஞ்சு ஒன்று வருது, ஐநூற்றி ஒன்று எப்படி பார்த்தாலும் ஐநூற்றி ஒன்று வருது. அந்த கணக்கு பண்ணி தான் நம்ம ஐநூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஐநூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் தான் நம்ம ஒன்றாம் நம்பர் எடுத்து பி போர்டில் வைக்கிறோம். ஒன்றாம் நம்பர் வச்சாங்கன்னா ஐநூற்றி ஒன்று இங்கே இருக்குது. அதே நம்பர் நமக்கு இங்கே மறுபடியும் ஒன்றாம் நம்பர் வந்துட்டு இது போக பெண்டிங் நம்பர், பெண்டிங் நம்பரை கிட்டத்தட்ட வந்து நமக்கு அதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில்.
அது கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கு மேலே ஐம்பது நாளைக்கு மேலே வருது, அதை விட்ருவோம். இந்த பெண்டிங் நம்பர் முதல்ல வரக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. அப்படி இல்லை அப்படின்னா மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் வரும் அப்படின்னா ஐநூற்றி மூணு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, அஞ்சு மூணு அஞ்சு ஜீரோ மூணு, அதே மாதிரி அஞ்சு ஜீரோ ஒன்று. சரிங்களா? அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐநூற்றி மூணாக இருக்கணும், இல்லை ஐநூற்றி ஒன்றா இருக்கணும். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்க. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர். ஏன் கொடுக்குறேன் ஏழாம் நம்பர்? ஒய் ஏழாம் நம்பர்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து பார்த்தா ஜீரோ ஜீரோ ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு, இங்கேருந்து பார்த்தா ஜீரோ ஜீரோ ஏழு வந்துடும் இல்லையா? ஜீரோ ஜீரோ ஆறு ஜீரோ ஜீரோ ஏழு. அப்போ ஏழாம் நம்பர் தான் நமக்கு எங்கே வரணும்? சி போர்டில் வரணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் நமக்கு ஜீரோ கிடச்சிருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் ஏழு நம்பர் வந்து சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் நமக்கு zero zero nought nought seven அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே இருக்குது நமக்கு, இங்கே இல்லாமலாம் இல்லை. Not not seven இருக்கா, அதே சேம் நம்பர் நமக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய கணக்காக வருது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்தவரைக்கும் எனக்கு ஒன்பது நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா தொள்ளாயிரம் அப்படின்னு எனக்கு மேட்ச் ஆகுது. அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? இப்போ இங்கேருந்து பார்த்து தொள்ளாயிரம்னு வரும், ஜீரோ ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற அந்த நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். ஒன்பது நம்பர் பேசிக்காக வரணும் நாளைக்கு, அது மாதிரி தான் எதிர்பார்க்குறோம் நம்ம நாளைக்கு. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பது நம்பர், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு வந்து ஆறு வரணும், இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி சொன்ன மாதிரியே சி போர்டு செம்மையாக தட்டி தூக்கியிருந்தோம். ஒரு அருமையான மெத்தட். சி போர்டு தான் ஒன்றாம் நம்பர் வருங்கிறத நம்ம தெளிவாக பதிவு பண்ணியிருந்தோம். வேறு ஒன்றுமே இல்லை. சி போர்டு தான் ஒன்றாம் நம்பர் வரும்னு இப்போ தெளிவாக பதிவு பண்ணியிருந்தோம். ஜீரோலாம் நம்ம கணக்கில் வரல, உண்மை சொல்லிடணும், வரல. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் செம்மையாக வந்துச்சு, செம்மையாக எடுத்துட்டோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு மட்டும் கேட்டால் வரப்போ நான் வீடியோ கண்டிப்பாக போட்டுருவேன், சூப்பராக போட்டுருவேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ட்ராவலையும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நாளைக்கு ஆல் போர்டு என்ன நம்பரோட வரன்றதை பார்ப்போம். கொஞ்சம் சூப்பராக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.